காதலா காதலா காதலின் சாரலா, காதலா காதலா காதலின் சாரலா.
என்னாச்சு?
அது வேற தான். அவங்க கல்யாணம் முடிச்சிட்டாங்கல்ல எல்லாரும் முன்னாடியும்,
ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
சரி, எல்லாரும் தூங்கியாச்சா?
அதனால அது பெருசாக இருக்காது.
நீ இப்பவே வந்துட்ட?
ஆனால் நீ அப்படி கிடையாதுல்ல.
எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போயிட்டாங்க, அப்புறம் நான் என்ன செய்ய?
நீ பிரியா ரூம்ல போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு வர வேண்டியதுதானே?
நீங்கள் தான் இருக்கீங்களா? பிறகு என்ன, அவட்ட பிறகு பேசுவேன்.
வர வர உனக்கு வாயில ரொம்ப பேசுற, சேட்டை ரொம்ப ஆயிட்டு. என்ன,
நீங்கள் இருக்கும்போது தானே உங்கள்கிட்ட சேட்டை பண்ண முடியும். நீங்கள் போயிட்டீங்கன்னா நான் எப்போதும் போல் அமைதியாக தான் இருக்க முடியும்.
அதுக்காக தான் இந்த சேட்டையா?
ஆமாம்.
நீ மனசில் ஒரு தப்பான கணக்கு போட்டு வச்சிருக்க நந்தினி. நடக்காதுன்னு நினச்சிக்கிட்டு எல்லா சேட்டையும் இப்பவுமே பண்ணிடலாம்னு நினைக்க, அப்படிதானே?
புரியலை மாமா.
உன் ஆசை ஒன்று நிறைவேற்ற மாட்டேன்னு சொன்னோம்ல, அதனால எல்லா ஆசையும் இப்பவுமே நிறைவேற்றிக்கலாம்னு நினைக்க, அப்படிதானே?
ஆமாம், என் ஆசை தான் நிறைவேறாதுன்னு தெரிஞ்சு போச்சுல்ல. இருக்கிறது கொஞ்ச நாள் தானே, அது வரைக்கும் நான் உங்கள் கூட சந்தோஷமாக இருந்துக்கிறேனே.
நிறைவேறாதுன்னு நினைக்கிறது ஓகே தான், அதான் சொல்லிட்டேனே. இப்போன்னு இல்லை, எப்போதுமே என் கூட இப்படி இருக்கலாம்னு நான் சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன?
ஆனால் இப்போ மாதிரி எப்போதுமே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்ல முடியாதுல்ல மாமா. எப்போ நேரம் கிடைக்கும் அப்போ தானே என்கிட்ட பேச முடியும் உங்களால். எனக்குமே டைம் கிடைக்காதுல்ல மாமா. நான் எப்படி உங்ககிட்ட நான் நினைக்கும் போது வந்து பேச முடியும்?
தேவையில்லாத கற்பனை உனக்கு. எப்போ நினைச்சாலும் என் கூட பேசலாம், புரியுதா? இந்த நேரம் அந்த நேரம்லாம் கிடையாது, எப்போவுமே எந்த நேரமாக இருந்தாலும் சரிதான், புரியுதா? எப்போதும் என்கிட்ட பேசலாம்.
அப்படியா?
ஆமாம். ஆனால் எனக்கு தான் ஒரு டவுட்டு, கேட்கட்டா எப்படி?
கேளுங்க.
ஆனால் இப்போ இப்படி பேசுகிறல்ல, இவ்வளோ உரிமை எடுத்துக்கிறல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருப்பேன்னு தான் தெரில.
அப்போ இப்படியெல்லாம் இருக்க முடியாதுல்ல மாமா. இந்த மாதிரி ஃப்ரீடம்லாம் எனக்கு கிடைக்காதுல்ல.
கிடைக்காதுன்னு நீயே நினச்சிக்கோ.
அப்போ கிடைக்குமா?
அதை தானே சொல்லிட்டு இருக்கேன், இப்போன்னு இல்லை எப்போதுமே, புரியுதா? உரிமை இருக்குன்னு புரிஞ்சிருக்க, ஆனால் சேட்டையெல்லாம் பண்ணுது எனக்கு உரிமை இருக்குன்னு. ஆனால் அது எதுக்கு சொன்னேன்னு மட்டும் புரிஞ்சுக்கல.
நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் போதும் மாமா.
சரி போதும் போதும், தூங்கு.
தூக்கம் வரும்போது தூங்க விடுவீங்களா? எந்திரி எந்திரின்ட்டு இப்போ தூக்கம் வராதப்ப தூங்குனா எப்படி தூங்க முடியும்?
இப்படி உட்காந்துட்டே இருந்தால் எப்படி தூக்கம் வரும்?
நான் இங்கே எந்த ரூமில் படுத்ததே இல்லைல்ல மாமா, எனக்கு தூக்கமே வராது.
சரி அப்போ அம்மா ரூமுக்கு போ, அங்கேயாச்சும் போய் தூங்கு போ.
நான் அங்கே போக மாட்டேன்னு சொன்னேன்ல.
சரி அப்போ அம்மா கேட்டால் என்ன சொல்லுவேன்?
நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறேன், நீங்கள் கூட்டி கொண்டு விடுவீங்கன்னு சொல்கிறேன்.
அப்படி சொல்லிட்டு போக மாட்டேன்.
போக மாட்டேன், நான் இங்கே தூங்குதேன்.
நீ வர வர சரியே இல்லைன்னு தெரியும், ரொம்ப ஆட்டம் போடுத.
சரி, நான் அத்தை ரூமில் போய் தூங்கட்டுமா? நீங்கள் இங்கே தூங்குங்க.
என்னாச்சு சொன்னேன்னு கோவமா?
இல்லை மாமா, நீங்கள் சொன்னீங்கன்னா ஏதாச்சும் காரணம் இருக்கும். இல்லை நான் இப்படி சொல்ல மாட்டீங்கல்ல. நான் ஏதோ தெரியாமல் விளாட்டை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு நீங்கள் எனக்காக சரின்னு சொல்கிறீங்க, அப்படி தானே மாமா?
இப்போ தான் புரியுதா? நேற்று சொன்னமில்ல, அப்போ ஏன் கேட்கல?
அது அப்போ தோணலை, திரும்பவும் இன்றைக்கி இப்படி சொல்லுதீங்கல்லாம், அதனால தான். சரி, எதுக்காக அப்படி சொல்லுதீங்க?
நீ தானே அன்றைக்கி ஸ்டேஜில் சொன்னேன் உங்கள் அண்ணன்கிட்ட, இன்னைக்கு எல்லாமே தெரியும்ண்ணா, நான் உனக்கு ஜூனியர் கேஜ் போகிற பொண்ணு இல்லை அப்படின்னு, டிகிரி முடிச்சிருக்கேன்னு.
எனக்கு புரியுது மாமா, அது வேற இது வேறல்ல. நீங்கள் இப்போ எதுக்காக அப்படி சொல்லுதீங்க?
அது வேறு தான், அவங்க கல்யாணம் முடிச்சிட்டாங்கல்ல எல்லாரும் முன்னாடியும், அதனால் அது பெருசாக இருக்காது. ஆனால் நீ அப்படி கிடையாதுல்ல. ம், அது அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, அதனால் அவங்கள யாரும் தப்பாக பேச முடியாதுல்ல. ஆனால் நீ அப்படியா? நீனும் அப்படி கிடையாது, நானும் அப்படி கிடையாதுல்ல. அப்புறம் நம்ம ரெண்டே ஒரு ரூமில் இருந்தால் தப்பாக பேசுவாங்கல்ல, என்னன்னுட்டு.
அப்போ அதுக்காக தான் என்ன அங்கே போய் படுக்க சொன்னீங்களா?
என்ன வேற எதுக்கு சொல்லுவாங்க?
அப்போ அதுக்காகனா நான் போக மாட்டேன்.
அப்போ என்ன தப்பாக பேசினா உனக்கு ஓகே அப்படிதானே?
அப்படி உங்களை தப்பாக பேசினா அடிப்பேன்.
அடிப்பியா?
ஆமாம், அடிப்பேன், கண்டிப்பாக அடிப்பேன். யாரும் உங்களை தப்பாக பேசக்கூடாது.
அடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், அவங்க கேள்வி கேட்குற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாதுல்ல, நம்ம கரெக்டாக இருக்கணும்ல.
நான் கரெக்டாக தான் இருக்கேன், கரெக்டாக தான் இருப்பேன். நீங்கள் தேவையில்லாமல் யாரையும் நினச்சி டென்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க.
அண்ணா உனக்கு எவ்வளோ சொன்னாலும் திருத்தவே முடியாதுப்பா. எல்லாத்தையும் கேட்டுட்டு திருப்பி அதே தப்பாக தான் பண்ணுவேங்க. அப்போ எதுக்கு இந்த விளக்கம் கேட்க நீ?
அது தெரிஞ்சுக்கணும்னு.
சரி, நான் எதுக்காக சொன்னனாலும் புரிஞ்சதா இல்லையா?
அது சரியாக புரியலைண்ணா.
உங்கள் அண்ணன் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்க கூட பிரியாவும் சமயம் இருக்காங்கல்ல, அவங்க ரூமில் எதுக்காக இருக்காங்க?
அதான் அன்றைக்கி சொன்னோம்ல, கல்யாணம் முடிஞ்சிருச்சுடா உங்களுக்கு, இப்போ அண்ணன் கூட தானே இருக்கணும்.
புரியுதுல, அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அதனால தான் அவங்க ஒரே ரூமில் இருக்காங்கன்னு. அப்புறம் நீ எதுக்கு இங்கே நான் இருக்கிற ரூமில் வந்து தூங்குவேங்க? ஆ, எதுக்கு?
அது இவ்வளோ நாள் நீங்கள் என்கிட்ட பேசவே இல்லைல்ல, அப்புறம் இந்த ரூமுக்குள்ளே விடவே மாட்டீங்க. அதனால எனக்கு ஒன்றும் தோணலை. இப்போ தான் நீங்கள் என்கிட்ட பேசுவீங்களா, எனக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்லிட்டீங்களா இந்த ரூமில், அதனால தான் நான் இங்கே தூங்குவேன். அப்புறம் உங்களுக்கு கல்யாணம் முடியுதுட்டின்னு தானே இந்த ரூமில் நான் இருந்துக்க முடியும். அதுக்கப்புறம் இருந்துக்க முடியாதுல்ல மாமா.
நந்தினி, இவ்வளோ நேரம் நான் பேசுனது காதில் வாங்கினியா வாங்கலையா? புரிஞ்சதா புரியலையா?
புரிஞ்சது. ஆனால் இப்போ ஏன் இதை கேட்கீங்க?
இப்போ தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாத கற்பனை வளர்க்காத. இப்போன்னு இல்லை, எப்போதுமே நான் இருக்கிற வரைக்கும் நானும் இல்லை, என்கிட்ட எல்லா உரிமையும் உனக்கு மட்டும்தான் இருக்குது. அது போக இந்த வீட்டில் எல்லா உரிமையும் உனக்கும் இருக்குது. அதை புரிஞ்சுக்கோ.
அதனால் இப்போ என்ன சொல்ல வரீங்க?
உனக்கெல்லாம் சொன்னால் புரியாது. அடி பிரியால கொடுத்த மாதிரி உனக்கு அப்பப்போ வச்சாதான் நீ சொன்னதை கொஞ்சமாட்டி யோசிப்பேன். சொல்லுதம்ல, எப்போதும் உனக்கு இங்கே உரிமை இருக்குன்னு. இப்போ தான் தூங்கணும்னு அவசியம் இல்லை, தூங்குறதுக்கு உனக்கு நேரம் வரும், அப்போ நீ இங்கே தூங்கலாம். அதுக்கப்புறம் யாரும் உன்னை வெளியே போகணும்னு சொல்லவும் முடியாது. நானே சொன்னாலும் நீ போகக்கூடாது. நீயே வெளியே போனாலும் யாரும் உன்னை வெளியே இருக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. புரியுதா?
இப்போ எனக்கு மட்டும் தான் இந்த ரூமில் இடமா, வேறு யாரும் கிடையாதா?
புரிஞ்சதா?
அப்போ உங்கள் ஒய்ஃபுக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு எனக்கு உண்டா?
இப்படி கேட்டால் கண்டிப்பாக அடிப்பேன் நந்தினி. சொல்லியாச்சு. எத்தனை மட்டும் சொல்லிட்டு இருக்க நீ? எத்தனை தடவை கொஸ்டின் கேட்டுட்டு இருக்க? உனக்கு மட்டும்தான் அந்த பெட்ரூமில் இடம்னுட்டு அப்புறம் திருப்பி திருப்பி அதே கேட்டுட்டு இருக்க. எனக்கு கல்யாணம் ஆனாலும் உனக்கு மட்டும்தான் இங்கே இடம், யாருக்கும் இடம் கிடையாது. புரியுதா? இன்னொரு தடவை இன்னும் கேளு, அறை தானே இல்லைன்னு மட்டும் பாரு. சொல்லிட்டே இருக்க மாட்டேன். நீ அடிக்க மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்க, கண்டிப்பாக அடிப்பேனுமே.
சரி சரி, அடிக்காண்டாம். நான் இனிமேல் அப்படி கேட்க மாட்டேன். இந்த ரூம் எனக்கு மட்டும்தான், சரியா?
இன்னொரு தடவை கேட்டு பாரு.
எதுக்கு நீங்கள் அடிப்பீங்க? அதுக்கு தானே கேட்க சொல்லுதீங்க.
பையன் இருந்தால் சரிதான்.
நீங்கள் தான் என்ன அடிக்க மாட்டீங்களா? அப்புறம் ஏன் அடிப்பேன் அடிப்பேன்னு சொல்லுதீங்க?
அடிக்க மாட்டேன்னா நீ ஒழுங்காக இருந்தானா அடிக்க மாட்டேன். இப்படி சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தானா அப்படி தான் அடிப்பேன். இனிமே அடிதான்.
நான் சேட்டை பண்ணுவேன், ஆனால் அடிக்கக்கூடாது.
சேட்டை பண்ணால் அடிக்க மாட்டேன். ஆனால் வேண்டாத வேலை பார்த்தா அடிப்பேன்னு சொல்லியிருக்கோம்ல, ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல. எனக்கு பிடிக்காத சேட்டை பண்ணால் அடிப்பேன்ட்டு அடிப்பேன் இனிமே.
நான் அடித்தா அப்போ பேச மாட்டேன் உங்ககிட்ட.
திரும்பு, நீ மாதிரி திரும்பு, திரும்புன்னு சொன்னேன். திரும்பு, என்ன பாரு.
பார்க்க மாட்டேன், போங்க.
பார்க்க மாட்டியா? முதல்ல எந்திரி, நீ எந்திரினே, எந்திரி.
எந்திக்கவே மாட்டேன், பார்க்கவே மாட்டேன். நான் இப்படியே தான் இருப்பேன்.
ரொம்ப தைரியமாயிட்டேன் எந்திரி. என்ன எது எடுத்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு சொன்னா கேட்க மாட்டேக்க.
சரி எந்திக்கேன், ஆனால் அடிக்க மாட்டீங்களா?
அப்போ இனிமே ஒழுங்கா இருப்பியா? ம், சொன்னால் கேட்கணும், புரியுதா? எதிர்த்து எதிர்த்து பேசக்கூடாது இனிமே. அப்புறம் இனிமே பேசினா நான் பேச மாட்டேன், பார்த்துக்கோ. உங்கள்கிட்ட சொன்னோம்ல, பேசாதன்னு சொல்லாத, பேச மாட்டேன்னு சொல்லாதன்னு. அப்புறம் நான் இன்னைக்கு பேசிட்டேன், அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்க சொல்லியாச்சு.
சரி சரி மாமா.
இவ்வளோ நாள் நான் சொன்ன எதிர்த்தே பேச மாட்டேன் தெரியும். ஏன் இப்போ எதிர்த்து எதிர்த்து பேசுகிற?
சரி நான் இனிமேல் பேச மாட்டேன் மாமா.
நீ இப்படி பேசணும்னு வச்சுக்கோயேன், ஒரு பிரியா சௌமியா எல்லாம் இருக்கும்போது இப்படியே நடந்துக்குவேன், சந்தேகம் வரும்ல. சரி, நாளைக்கு காலேஜ் போகிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டா இல்லையா? எடுத்து வச்சாச்சா?
ஃபஸ்ட்டே என்ன கொண்டு போகணும்? ஒன்றுமே கொண்டு போக வேண்டாம். ஒரு நோட்டும் சாப்பாடு மட்டும் தானே. நான் இங்கேருந்தே போகட்டுமா? நானும் பிரியாலும்.
இங்கேருந்து போகிறே சொல்கிறது ஓகே தான், எனக்கும் ஒரு டென்ஷன் இல்லை. ஆனால் நீ வீட்டுக்கு வந்து தான் பேசுவ என்கிட்ட. எப்படி ஃப்ரீயாக பேசுவ? ஃப்ரீயாக இருக்கலாம், அம்மா இருக்காங்க, எப்படி பேசுவ? அங்கே ஓ ரூமில் இருந்தேன்னா நீ பேசலாம்ல.
அப்போ இங்கேருந்து போக வேண்டாமா?
சரிதான், நீ இங்கேருந்து போகிறதுல எனக்கும் விருப்பம் இருக்குது. இங்கேருந்து போனேன்னா நானும் டென்ஷன் எடுக்க மாட்டேன், கவலைப்பட மாட்டேன். ஆனால் நீ வீட்டுக்கு வந்தால் தானே என்கிட்ட பேசுவ. ஒரு ஃப்ரீயாக இருக்கா, அம்மா இருக்காங்கல்ல, எப்படி பேசுவ என்கிட்ட?
அப்போ என்ன செய்யணும் சொல்லுங்கள். அப்போ எங்கள் வீட்டிலேருந்து என்ன போட்டான்?
இங்கேருந்தே போ, ஆனால் இங்கே தங்கிக்கோண்ணே, இந்த ரூமில் படுத்துக்கோ.
இது உங்கள் ரூமில் மாமா. நான் இங்கே இருந்த பிரியாவும் அத்தையும் கேட்க மாட்டாங்களா?
எல்லாத்துக்கும் தெரியும்ல நீ மட்டும் தான் என் ரூமுக்குள்ளே வருவேன்னு காஃபி கொடுக்கறதுக்கு. பிறகு என்ன கேட்டாங்கன்னா அம்மாட்ட நான் பேசிக்கிறேன், சரியா? அம்மாட்ட நான் சொல்லிக்கிறேன், நீ இங்கே தங்கிக்கோ, சரியா?
அப்போ அத்தை ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா மாமா?
அம்மா ஒன்றுமே உன்னை கேட்க மாட்டாங்க, சரியா? அப்படி கேட்காத அளவுக்கு நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன். அப்புறம் நீ தானே சொன்ன எங்கள் அத்தை எங்கள் அப்பாவும் நான் எது சொன்னாலும் சரின்னு தான் சொல்லுவாங்கன்னு. பிறகு என்ன பயம்?
ஆமாம் மாமா, நான் எது சொன்னாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இது உங்கள் ரூமில் தூங்கணும்ல, அதுக்கு தான். அப்புறம் அத்தை ஏதாச்சும் சத்தமாக பேசணும்னா சொல்லுவாங்க, என்ன உங்கள் மாமா கூப்பிடவா? ஆ அப்போனா தான் நீ அமைதியாக இருப்ப, சத்தம் போடாத, இப்போ அவன் வந்து திட்டுவான் அப்படி சொல்லுவாங்க.
இப்படிலாம் சொல்லுதாங்களாம்மா? அப்போ நான் திட்டின மட்டும் திட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
எங்கள் அத்தை என்ன கிண்டல் பண்ணுவாங்க, எதுனாலும் சொல்லுவாங்க. ஆனால் உங்களெல்லாம் திட்ட விட மாட்டாங்க. யாரும் திட்டக்கூடாது என்ன,
இது எத்தனை நாளைக்கு
எப்போதும் அப்படி தான். உங்களை திட்ட விட மாட்டாங்களா?
அப்படி நினச்சிக்கிட்டே இரு என்ன, இன்னும் கொஞ்ச நாள் தான். அதுக்கப்புறம் உங்கள் அத்தையும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, உங்கள் அப்பாவும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதை நினச்சிக்கா.
அது முடியாது, எப்போதுமே நீங்கள் என்னை திட்ட முடியாது அத்தை முன்னாடி.
அத்தை கண்டிப்பாக உங்களை சத்தம் போடுவாங்கல்ல.
அதெல்லாம் இப்போ சத்தம் போடுவாங்க. ஆனால் போட வேண்டியது போட்டதுக்கப்புறம் யாரும் என்கிட்ட பேச முடியாதுல்ல.
புரியல மாமா, என்னது போட போகிறீங்க? அதுக்கப்புறம் அத்தை திட்ட மாட்டாங்களா உங்களை? சத்தம் போட மாட்டாங்களா?
அத்தைன்னு இல்லை, எங்கள் மாமா, எங்கள் அத்தை, உங்கள் அண்ணன் யாருமே கேட்க முடியாது. புரியுதா? நான் சொல்கிறத மட்டும்தான் நீ கேட்டாகணும்.
அப்படியா? என்ன மாமா பண்ண போகிறீங்க அப்போ? அடிப்பீங்களா?
அடிப்பேன். அது இப்போ சொன்னல, தேவையில்லாத சட்டை பண்ணான்னு அடிப்பேன். சும்மாலாம் அடிக்க மாட்டேன், சரியா? ஆனால் அதுக்கப்புறம் நான் சொல்கிறதான் கேட்கணும், புரியுதா? இந்த மாதிரிலாம் சேட்டை பண்ணிட்டு இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் பின்னாடி வந்து கெஞ்சிட்டு இருக்க மாட்டேன், கூப்பிடவே வர மாட்டேன். இந்த ஆளை கோவிச்சுட்டு இருந்தாலும் இருன்னு விட்டுருவேன். அதையும் ஞாபகம் வச்சுக்கோ.
இல்லை, நான் சண்டை போடுவேன். என்னை கூப்பிட வரணும். நான் எங்கள் வீட்டில் போய் இருப்பேன்.
அப்படியா? அங்கே போய் இருப்பியா? இரு, எத்தனை நாளைக்கு இருப்பேன்னு நானும் பார்க்க. நான் வந்து கூப்பிடவே மாட்டேன்ல, என் பாட்டுக்கு இருந்துக்கிடுவேங்க.
இப்போ என்னை கூப்பிட வர மாட்டீங்களா? பேசாமல் இருந்துக்குவீங்களா?
உன்கிட்ட பேசாமலாம் இருக்க மாட்டேன், கால் பண்ணி பேசுவேன். ஆனால் நீனா வருவேன், நான் வர வேண்டிய அவசியம் இருக்காது, சரியா?
நான் வர மாட்டேன், போங்க.
இப்போமே என்கிட்ட பேசாமல் இருக்க முடியலையா? பிறகு பிறகு எப்படி இருப்ப?
அப்போ உண்மையாகவே என்னை கூப்பிட வர மாட்டீங்களா மாமா?
சும்மா சொன்ன நந்தினி, இப்போவுமே உன்னை பார்க்காம உன்கிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியாது. உன்னை கூப்பிட வந்தல, அப்புறம் பிறகு மட்டும் எப்படி இருப்பேன்னு நினைக்க நீ? ஆனால் இப்போ மட்டும் சண்டை போட்டு போகிறல்ல, ஆ நீ சொன்னாலும் நான் கொண்டு விடுதல்ல. ஆனால் பிறகு போகவே முடியாது, நீ நினச்சாலும் போக முடியாது, போக விடவே மாட்டேன்.
எதுக்கு போக விட மாட்டீங்க?
இப்போ நீ போகலாம், சண்டை போடலாம், என்னன்னாலும் செய்யலாம். ஆனால் பிறகு இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது, புரியுதா?
என்னதான் சொல்கிறீங்கன்னு ஒன்றுமே புரியல எனக்கு.
சரி, இப்போ குழம்பாத. நான் எவ்வளோ தான் சொன்னாலும் உனக்கு மண்டையில் ஏற போகிறதும் கிடையாது, நீ யோசிக்க போகிறதும் கிடையாது, புரியுதா? தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் வரும்ல, அப்போ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க, சரியா? ஆனால் ஒன்று மட்டும் நல்லா மனசில் வச்சுக்க, சேட்டை பண்ணலாம். இப்போ மட்டும் சேட்டை வேணால் எவ்வளோ நாளும் பண்ணிக்கலாம். ஆனால் பேச மாட்டேன், நான் எங்கள் வீட்டில் போய் இருந்துக்கிட்டேன், இந்த வேலையெல்லாம் இனிமேல் நடக்காது. அதை மனசில் வச்சுக்கோ, சரியா?
இப்போ எங்கள் வீட்டுக்கு போக விட மாட்டீங்களா?
போ, உனக்கு விருப்பம் இருக்கப்போ போ, அங்கே போய் இருந்துட்டு வா. ஆனால் சண்டை போட்டுட்டு போய் இருக்கணும்னு மட்டும் நினச்சிடாத, புரியுதா? அது எப்போவுமே நடக்காது.
சரி, எதுக்காக இதெல்லாம் சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலை. நான் நடந்துக்கிறேன்.
ஆனால் எவ்வளோதான் என்னை மீறி நான் சொன்னாலும் நீ புரிஞ்சிக்கவே மாட்டே. என்ன சரி, அந்த சொல்ல வேண்டிய மூணு வார்த்தை சொன்னால் மட்டும்தான் உன் மண்டையில் ஏறுன்னு நினைக்கிறேன்.
என்ன மூணு வார்த்தை சொல்ல போகிறீங்க? சொல்லுங்கள்.
அதானே இவ்வளோ தூரம் எவ்வளவோ சொன்னேன், உன்னாட்டி யோசிக்கியா? யோசிக்கவே மாட்டேன். எனக்கு ஒன்றும் புரியல புரியாதுன்னு சொல்லிடுவேன். இதை மட்டும் கரெக்டாக கேளு.
இப்போ சொல்லுங்கள் மாமா, அந்த மூணு வார்த்தை என்ன வார்த்தை?
வர்றவங்க இப்போ நான் எதுவும் சொல்ல மாட்டேன், விடு, பேர சொல்கிறேன் விடு.
இப்போ சொல்லணும், சொல்லுங்கள். அந்த மூணு வார்த்தை என்னது?
அடி வாங்குவேன், நான் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லுவேன், பேசாமல் இரு.
இப்போ சொல்லணும்.
இப்போ தானே சொன்னேன், சொன்னால் அப்படின்னு கேட்கணும், ஏற்று ஏற்று பேசக்கூடாதுன்னு. ஒரு நாள் கண்டிப்பாக சொல்லுவேன், சரியா? உங்ககிட்ட மட்டும்தான் சொல்லுவேன்.
சரி.
சரி தூங்கு, பெட்டில் படுத்துங்க போ. இங்கே தூங்க போறியா இல்லை அம்மா ரூமுக்கு போறியா?
நான் இங்கே தூங்கவா? நீங்கள் எங்கே படிப்பீங்க?
சரி நீ தூங்கு, நான் சோபாவில் போய் படுத்துக்கிறேன்.
ஓ பார்க்க போகிறீங்க?
நீங்கள் தூங்கணும்னு ஆசைப்படுறல, தூங்கு, நான் சோபாவில் படுத்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை வேண்டாம் மாமா, நான் அத்தை ரூமில் போய் படுத்துக்கிறேன். நீங்கள் எங்கே படுங்க. நீங்கள் சொன்னீங்களா இங்கே படுக்கிறதுக்கு நேரம் வரும், அப்போ நான் இங்கே தூங்குறேன்.
அப்போ தான் வருவியா? நான் ஊருக்கு போன பிறகு இங்கே வந்து தூங்கு, சரியா?
ம் சரி மாமா. அப்புறம் நாளைக்கு காலேஜ் விடுறதுக்கு முன்னாடி கரெக்டாக வந்துடுங்க, சரியா? நான் வெயிட்லாம் பண்ண மாட்டேன், முடிஞ்சதும் வெளியே வந்துடுவேன். நான் வெளியே வரும்போது நீங்கள் நிற்கணும்.
நீ வரதுக்கு முன்னாடியே நான் வந்து நிற்கணுமா?
ஆமாம்.
சரி வந்துடுவேன், சரியா? நீ வரதுக்கு முன்னாடி நான் வந்துடுவேன்.
சரி, நீங்கள் மட்டும் தான் நாளைக்கு கூப்பிட்டு போகிறீங்களா?
இல்லை இல்லை, உங்கள் அண்ணன் ரெண்டு பேர்ட்டையும் சொல்லியிருக்கோம்ல அப்போ, அதனால அவங்களையும் கூட்டிகிட்டு போகணும். கூட்டிகிட்டு போவோம் என்ன? உங்கள் மனவண்ணை இன்னும் பார்த்தது இல்லைல்ல, உங்கள் அண்ணன் கொண்டு விடணும்னு ஆசைப்படுவோம்ல, ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு போவேன்.
நீங்கள் கூட்டிகிட்டு போவாட்டாலும் எங்கள் ரெண்டு அண்ணனையும் கொண்டு விட சொல்லுவேன்.
ஓ அப்படிக்கா, சரி. அப்போ நாளைக்கு நான் வரல என்ன, உங்கள் ரெண்டு அண்ணனையும் கொண்டு விட சொல்லு.
சரி, நீங்கள் வரேன்டா, நான் ரெண்டு அண்ணனையும் கொண்டு விட சொல்லுவேன்.
சரி, கூட்டிகிட்டு போக சொல்லு. சந்தோஷம் தான் எனக்கு. எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போய் படு, போ போய் தூங்கு.
உடனே கோவம் மட்டும் வந்துடும். நீங்கள் வரணும், கண்டிப்பாக நீங்கள் வரணும்.
நான் உன்னை கூட்டிக் கொண்டு விட மாட்டேன், நான் வரைய மாட்டேன், போ.
ஓகே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் காலேஜ் போக மாட்டேன். சரி வாங்க, என்னை வீட்டில் கொண்டு விடுங்க, நான் வீட்டில் தூங்குறேன்.
உன்னை மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க.
யாரும் இருக்கக்கூடாது என்னை மாதிரி. ஏன் தெரியுமா?
எதுக்கு?
என் மாமாவுக்கு பிடிச்ச மாதிரி நான் மட்டும் தான் இருக்கணும்.
இதெல்லாம் மட்டும் நல்லா தெளிவாக பேசு.
சரி, நாளைக்கு வருவீங்கல்லாம் என்னை காலேஜில் விட?
எங்க? நீ தானே சொன்ன நீங்கள் வேறாண்டா எங்கள் அண்ணனை கூட்டு போகிறேன்னு. நீ உங்கள் அண்ணனை கூட்டு போ, நான் என் தங்கச்சி கூட்டு போகிறேன்.
முடியாது, நீங்கள் என்னதான் கூட்டிகிட்டு வரணும், பிரியாலெல்லாம் கூட்டிகிட்டு வரக்கூடாது.
இப்பவுமே வேலையை ஆரம்பிக்க போல.
என்ன வேலை?
நான் என் தங்கச்சி தானே கூட்டு போகிறேன்னு, அப்புறம் எதுக்கு அவளை கூட்டிகிட்டு போக வேண்டாங்க?
அது சும்மா சொன்னேன். இருந்தாலும் நான் தானே உங்கள்கிட்ட சொன்னேன் முதல்ல, என்னை கூட்டிகிட்டு போங்க ஃபஸ்ட்டுன்னு. அவள் சொல்லல.
சொன்னாலும் சொல்லாட்டல, என் தங்கச்சி இல்லை, நான் செய்யணும்ல.
பிரியாவை கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் நீங்கள் நாளைக்கு டிக்கெட் போட்டிருக்கீங்க அப்படி தானே? நான் சொன்னதுக்காக போடலை, போங்க. பிரியா மட்டும் சொன்னாலும் பரவாயில்ல, சொல்லாட்டாலும் பரவாயில்ல, ஆனால் நான் மட்டும் சொல்லணும். சொன்னாலும் செய்ய மாட்டீங்க. போங்க போங்க, நீங்கள் உங்கள் தங்கச்சியை கூட்டிகிட்டு போங்க. எங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் என்னை கூப்பிட்டு வருவாங்க.
சரி, அதைத்தானே நானும் சொன்னேன், உங்கள் அண்ணனை கூட்டிகிட்டு போய் சொல்லு.
சரி, நான் எங்கள் அண்ணனையும் கூட்டிகிட்டு போய் சொல்கிறேன். நீங்கள் வந்தாலும் நான் வரமாட்டேன், போங்க. இப்போ போய் எங்கள் அண்ணன்ட்ட போய் சொல்லிட்டு வரேன், என்ன நாளைக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு. இப்போ நீங்களே கூட்டிகிட்டு போகிறனாலும் நான் வரமாட்டேன் உங்கள் கூட. சரி, நான் எங்கள் அண்ணன்ட்ட போய் சொல்லிட்டு வரேன். என்னை வீட்டில் கொண்டு விட்டுட்டு வரீங்களா?
உங்கள் அண்ணனையும் கூட்டிகிட்டு போய் விட சொல்லு.
இப்படியெல்லாம் பண்ணால் அப்போ எனக்கு கோவம் வரதானே செய்யும். நான் அதை சொன்னேன்ல மறுபடியும் கூட்டிகிட்டு போங்கன்னு. சரி, நீங்கள் பிரியாவை கூட்டிகிட்டு போங்க, நான் எங்கள் அப்பாவை கூட்டிக் கொண்டு விட சொல்கிறேன். சரியா மாமா?
உன் விருப்பம் எதோ அதே பண்ணு.
சரி, நான் தூங்கப்பட்டா? இல்லை வேண்டாம், என்னை வீட்டில் கொண்டு விடுங்க. காலையில் அப்பாவை கூட்டிகிட்டு போய் சொல்லணும்ல. நான் இப்போ போய் அப்பாட்ட சொன்னால் தான் சரியாக இருக்கும். அப்பா திடீர்னு வேறு காலையில் போயிரு வேலைக்கு.
இப்பவுமே வரியா வீட்டுக்கு?
ம் ஆமாம், இப்போ போய் சொன்னால் தான் சரியாக இருக்கும். அப்பா இருக்கும்ல.
சரி, நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
வேண்டாம் மாமா, நீங்கள் உங்கள் தங்கச்சி பிரியாவை கூப்பிட்டு போங்க. என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லை.
யார் இருக்கா?
என் ரெண்டு அண்ணன் இருக்காங்க, எங்கள் அப்பா இருக்குது, பிறகு என்ன வேணும்? அப்படியே இல்லாட்டாலும் மச்சானை கூப்பிட்டு போய் சொல்லுவேன்.
சரி, நான் தான் கூட்டு போகிறேன்னு சொல்கிறேன்டா.
வேண்டாம் மாமா, நான் கோவப்படலை, நார்மலாக தான் சொல்லுதேன். பிரியாலே நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, நான் அப்பா கூட காலையில் வந்துடுறேன்.
எதுக்காக இப்படி பண்ணுற? நான் சொல்லி தானே கூட்டிகிட்டு வந்தேன்.
வேண்டாம் மாமா, எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக தானே. பிரியாவுக்கு போய் தான் எனக்கு செய்யணும். எனக்கு செய்ய வேண்டிய அவசியமே இல்லைல்ல மாமா, உங்களுக்கு தான். எனக்கு தான் அப்பா இருக்குல்ல. நீங்கள் ஊரில் இல்லாதப்ப எல்லாமே அப்பாட்ட தானே கேட்பேன், அப்பா தான் செய்யும்.
ஏன் நந்தினி கோவமா?
அதான் சொன்னேன்ல, கோவப்படவே இல்லை. பிரியா தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு, புரியுதா? விடுங்க, அதை விடுங்க. சரி, என்னை வீட்டில் கொண்டு விடுங்களேன். அங்கே போனால் தான் அப்பாட்ட பேச முடியும்.
அதான் நான் கொண்டு விடுதுன்னு சொல்லிட்டல நந்தினி, அப்புறம் ஏன் மாமாட்ட போய் சொல்லணும்னு சொல்கிற?
இல்லை மாமா, நான் அப்பா கூட வரேன். கூட்டிகிட்டு போங்க மாமா. கூட்டிகிட்டு போகிறீங்களா இல்லையா? இல்லை நான் அண்ணனை கூட்டிகிட்டு போவா?
எவ்வளோ சொன்னாலும் மண்டையில் ஏற்றவே மடக்காப்பா.
சரி மாமா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். நாளைக்கு சாயந்தரம் வரேன், காலேஜ் விட்டோன்னே.
இல்லை நந்தினி, எங்கே போகிற? இரு.
நான் நாளைக்கு கூட்டி கொண்டு விடுதேன், சொன்ன கேளு. நீ சொன்ன மாதிரி காலேஜ் முடியறதுக்குள்ளே நானும் அங்கே வந்து நிற்கேன், சரியா?
இல்லை மாமா, ரிட்டன் அப்பா கூப்பிட வர சொல்லுவேன் நாளைக்கு ஒரு நாளைக்கும்.
சரி, இங்கே இருக்க வேண்டியதானே, இப்போ ஏன் வீட்டுக்கு போகிற?
நான் சொன்னல, இப்போ போனால் தான் அப்பாட்ட சொல்ல முடியும். அப்புறம் காலையில் போய் சொல்ல முடியாதுல்ல. நான் ஒன்றுமே சொல்லலைன்னா காலையில் எஞ்சி வேலைக்கு போயிடுவாப்பா.
சரி வா, நான் வீட்டில் கொண்டு விடுதேன் வா.
வேண்டாம் மாமா, நான் போயிடுவேன், நீங்கள் இருங்க.
கோவப்படுத்தாத நந்தினி.
சரி கோவப்படாதீங்க, நான் போயிடுவேன். போயிட்டு அண்ணனுக்கு கால் பண்ணி சொல்லிடுறேன். இப்போ அவங்களாம் ரூமில் பேசிகிட்டு இருப்பாங்களா, போய் அவங்கள கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னால் டிஸ்டர்ப் ஆயிரும்ல, அதனால தான் நான் போகிறேன்.
நீ சொன்னேன் தானே நாளை கழிச்சு டிக்கெட் போட்டிருக்கேன்.
நான் சொன்னதுக்காக போட்டிங்க, ஓகே தான். ஆனால் உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிருக்கலாம். நாளைக்கு பிரியாவை கூட்டி கொண்டு விடலாம்ல காலேஜில். உங்கள் தங்கச்சிலாம் மாமா, நீங்கள் தானே கூட்டிகிட்டு போகணும்.
சரி, பிரியா என் தங்கச்சி தான், நான் கூட்டிகிட்டு போகிறேன், இல்லைன்னு சொல்லலை. உன்னையும் நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு தான் சொல்கிறேன்.
என்ன கூட்டிகிட்டு போதான் அப்பா இருக்கேன், அப்புறம் என்ன?
பேசுறது எதுவுமே எனக்கு பிடிக்கல நந்தினி.
நான் வர்றேன் மாமா.
நில்லு நந்தினி, கோவப்படுத்தாத.
விடுங்க மாமா, நீங்கள் பிரியாவை கூட்டி கொண்டு விடுங்க மாமா. ஃபஸ்ட்டு 3 வருஷமும் நீங்கள் கூட்டி கொண்டு விடையா செஞ்சீங்க இல்லைல்லாம். பிரியாலும் பாவம் தானே, அவளையும் கூட்டி கொண்டு விடையா செஞ்சீங்க இல்லைல்லாம். அப்புறம் என்ன, இப்போ வாச்சும் கூட்டி கொண்டு விடுங்க, அவள் சந்தோஷப்படுவாள்ல.
நான் கொண்டு விட மாட்டேன்னு சொல்லல, கொண்டு விடுதேன்னு தான் சொல்கிறேன். நீயும் வான்னு தான் சொல்லுதேன்.
இல்லை மாமா, நான் வந்தால் அது சரியாக இருக்காது. அவள் ஆசைப்படுவாள்ல, அவள் என்ன கூட போகணுன்ட்டு. பிறகு அவள் நான் வந்தேன்னா அது சரியாக இருக்காதுல்ல, என்னையும் கூட்டிகிட்டு போன மாதிரி ஆயிரும். அவளை மட்டும் கூட்டிகிட்டு போனீங்கன்னா அவளுக்கு சந்தோஷமாக இருக்கும்ல.
அப்போ நான் கூட்டிகிட்டு போனால் வர மாட்டேன், அப்படி தானே?
வரமாட்டேன்னு சொல்லலை, பிரியாவை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்கிறேன். முதல்ல அவளை சந்தோஷமாக வச்சுக்கோங்க மாமா. அவளுக்கும் நிறைய ஆசைகள் இருக்கும்ல, அவங்க அண்ணன் கூட என்ஜாய் பண்ணணும்னு.
சரி, அதை நான் பார்த்துக்கிறேன். அவளுக்கு என்ன ஆசையோ அதை நான் அதை நிறைவேற்றுவேன். உன் ஆசையும் நிறைவேற்றணும்ல, அவள் ஆசையும் நிறைவேற்றுவேன், உன் ஆசையும் நிறைவேற்றுவேன். சரியா? வா, நாளைக்கு கூப்பிட்டு போகிறேன்.
வேண்டாம், இது வரைக்கும் எங்கள் அப்பா தான் எல்லாத்தையும் கேட்டதெல்லாம் செஞ்சுருக்கு. அதனால் இப்போ எங்கள் அப்பாவை விட முடியாதுல்ல. எங்கள் அப்பாவே எனக்கு செய்யணும் எல்லாமே. நீங்கள் எனக்கு எதுவும் செய்யணும்னு நினைக்காண்டா மாமா. இனிமேல் எனக்கு இது வரைக்கும் செஞ்சதே போதும். அப்புறம் இத்தனை நாளைக்கு பேசுகிறதும் போதும். பிரியாவுக்கு இனிமேல் என்ன தேவையோ அதை நிறைவேற்றுங்க மாமா.
எதுக்கு இப்படி பேசுகிற? அப்போ இனிமேல் என்கிட்ட பேச மாட்டியா? ஏதோ இனிமேல் பார்க்கவே மாட்டோம், பேசவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறியே, எதுக்கு?
அப்படி இல்லை, இது நாள் வரைக்கும் என் ஆசையை நிறைவேற்றுனீங்கல்ல, பிரியா ஆசையை நீங்கள் நிறைவேற்றவே இல்லை, அதனால தான் சொல்கிறேன். சரி நேரம் ஆகுதுல, நான் போகிறேன்.
ம், பேசாதீங்கன்னு சொல்லிட்டு தானே போனேன். ஆ, பேச மாட்டேன்னு சொல்லிட்டு தானே போனேன். நான் திருப்பி உன்னை வந்து கூட்டிகிட்டு வந்த மாதிரி அதான் எனக்கு வேணும் இன்னும். போ, உன் இஷ்டப்படியே இரு, போ. அவ்வளோக்குள்ள நான் பேசி தெளிவாக சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஆ, சும்மா பேசுனதெல்லாம் சீரியஸாக எடுத்து வச்சுக்கிட்டு போ. இந்தால இனிமேல் என்கிட்ட வந்து பேசிடாத. சொன்னா கேளு. ம், வீம்பு பண்ணாதன்னு சொல்லியிருக்கேன், எழுத்து பேசாதன்னு இப்போ தான் சொல்லியிருக்கேன். நீ என்னடான்னா எவ்வளோக்குள்ளே சொல்லிக்கிட்டு இருக்கேன் கூட்டிகிட்டு போகிறேன் கூட்டிகிட்டு போகிறேன்னு. அதை நீ மதிக்கியா கொஞ்சமாட்டும்? ஆ, நான் சொல்கிறத கொஞ்சமாட்டும் நீ மதிச்சு பேசுறியா? உனக்கு இப்போ நான் நீ சொல்கிறதெல்லாம் கேட்டு பேசுகிற மத்தியா, அதனால தான் நீ இப்படி பண்ணிகிட்ருக்க. ஓ, உன் இஷ்டப்படி இரு. நான் இனிமேல் வந்து கூப்பிட மாட்டேன். நான் இனிமேலாம் உன்னை தேடி வரவே மாட்டேன். இப்போ இல்லை, எப்போவுமே நான் தேடி வரவும் மாட்டேன், வந்து பேசவும் மாட்டேன், வந்து கூப்பிடவே மாட்டேன். நீ இரு. இவ்வளோக்குள்ள நான் கெஞ்சிக்கிட்டு இருக்கேன், உனக்கு என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
சரி நீங்களே கூட்டிகிட்டு போங்க.
சிரிச்சுட்டே இருக்கேன்னு நினைக்காத, நீனா போயிரு.
சரி கோவப்படாதீங்க, கூட்டிகிட்டு போங்க.
இங்கே யார் விருப்பமோ அவங்கள கூட்டி கொண்டு விட சொல்லு. உங்கள் அப்பாவை கூட்டி கொண்டு விட சொன்னாலும் சரி, அன்னைக்கு பேசத்தான் சொன்னல எவங்கிட்டையும் அவனை கூட்டி கொண்டு விட சொன்னாலும் சரி தான். போ.
இப்போ எதுக்கு தேவையில்லாமல் பேசுறீங்க? யாருன்னு தெரியாதவனெலாம் பிடிச்சிருக்கீங்களே எதுக்கு?
உனக்கு டெய்லி இதே வேலையாக போச்சு. போ. டெய்லி எதையாட்டு பிடிச்சி வச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும் உனக்கு.
சரி, நான் எதுவும் பேசலை, கூட்டிகிட்டு போங்க நாளைக்கு.
போன்னு சொன்னேன், போ. உங்கள் வீட்டுக்கு போ. நீ என்ன செஞ்சாலும் நான் இனிமே உன்னை தேடி வரவே மாட்டேன், சரியா? உன்னை வந்து பேசுன்னு சொல்ல மாட்டேன், நீ வீட்டுக்கு வான்னு கூட மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். உன் மனசுக்கு எது தோணுதோ அதே செய். யார்கிட்ட பேசணுமோ என்ன செய்யணுமோ எதுனாலும் செய், சரியா?
எதுக்கு இப்படி பேசுகிறீங்க? உங்கள்கிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு தெரியாதா?
இப்படி இருக்க முடியாதவா தான் இப்படி பண்ணிட்டு இருக்கியோ? ஆ, நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொன்னேன், கூட்டிகிட்டு போகிறேன்னு தானே எவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கோன்ட்ட. ஆ, நீ சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க.
சரி, அதான் கூட்டிகிட்டு போக சொல்லிட்டேன்ல.
உனக்கு யார் விருப்பமோ அவங்களே கூட்டிட்டு கொண்டு விட சொல்லு, போ.
அப்போ கூட்டிகிட்டு போவீங்களா இல்லையா?
என்னதான் என் தங்கச்சி கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டல, அப்புறம் என்ன? உனக்கு யார் விருப்பமோ அவங்கள கூட்டிகிட்டு போ.
ம் சரி மாமா. சரி, நான் வரட்டுமா?
பேசுனதுனால தானே, நான் கூப்பிட வந்ததுனால தானே சண்டை போட்டாலும் பின்னாடியே வந்து பேசுகிறோம்ல, அது எதுக்காக? நீ கஷ்டப்படக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக தான். ஆனால் உனக்கு அது எப்படியோ தெரியுது என்ன பார்த்தா.
சரி, நான் இனிமேல் பேச மாட்டேன், சண்டை போட மாட்டேன், கோவப்பட மாட்டேன். கூட்டிகிட்டு போங்க.
தயவு செய்து நீ என்கிட்ட பேசாத, போ.
அப்போ பேச மாட்டீங்களா?
பேசுனதும் போதும், அதனால நான் பட்டது போதும், நீ போ. எப்படி இருக்கணுமோ நான் அப்படியே இருந்துக்கிறேன், அதான் எனக்கு மரியாதை.
இப்போ பேசுவீங்களா மாட்டீங்களா? அதை மட்டும் சொல்லுங்கள்.
பேச மாட்டேன், யார்ட்டையும் பேச மாட்டேன்.
சரி, பேச மாட்டீங்களா? சரி சரி, நான் வரேன் மாமா.